Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த இந்த முடிவுகள் உனக்கு கிடைக்கப் போகிறது. இன்று மிக முக்கியமான ஒரு செய்தி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அந்த விஷயத்தை நீயே எதிர்பார்க்காத அளவு, எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு நடக்கப் போகிறது. எதிர்பார்த்த விஷயமும் எதிர்பார்க்காத விஷயமும் என்று இன்று ஒரே நாளில் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதை பற்றி நான் சொல்லத்தான் இன்று வந்திருக்கிறேன். வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த நேரமும் எதிர்பார்த்திருந்த காரியமும் உன்னை தேடி வரப்போகிறது. இன்று உன் துணை ஒரு பதற்றமான சூழ்நிலையில் உன்னை தேடி வரப்போகிறார். எப்படி உன் துணை வர வேண்டும் என்று நினைத்தாயோ அதே நிலையில் உன்னை தேடி வர உன் துணை ஆரம்பித்து விட்டார். அதைத்தான் முன்பே நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சூழ்நிலைகள் அனைத்தும் மாறி உன்னை தேடி பதற்றமாக வரும் சூழ்நிலை உருவாகி உன்னை தேடி ஓடி வரப்போகிறார். எந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருந்தாயோ அதைவிட பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று உன் துணையோடு சேர்ந்து வாழ்வது. அது உனக்கு கைகூடி வரப்போகிறது. அதுவும் நீ நினைத்தது போலவே யார் ஒருவரால் உன் வாழ்க்கை பிரிந்து இந்த சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாயோ மீண்டும் உன் வாழ்க்கையில் தலையிடாத வாறு உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து இனி செய்ய போகிறேன். அந்த நபர்கள் உன் வாழ்க்கையில் தலையிட மாட்டார்கள். அது ஏன் என்று உனக்கே தெரிய வரும். இப்பொழுது ஒரு பதற்றமான சூழ்நிலையில்தான் உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். அந்த சூழல் ஏன் ஏற்பட்டது என்று நான் சொல்லவா? இப்பொழுது உன்னை தேடி வரும் துணை உன் வாழ்நாளில் இருந்து பிரிய மாட்டார். உன் முழு அருமையும் புரிந்து வரும் உன் துணையை நீ ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை இனி தைரியமாக மன நிம்மதியோடு ஆரம்பி. உன் வாழ்க்கையில் இடையூறாக இருந்த எவ்வாறும் எவராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறால் அவர்கள் செய்ய முடியாது என்று உன் சாயப்பா நான் உறுதியளித்திருக்கிறேன். தைரியமாக உன் வாழ்க்கையை நீ தொடங்க ஆரம்பி. யாராலும் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையோடு விளையாட முடியாது. உனக்கு பாதுகாப்பாக உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அவரிடம் பொறுமையாக பேசி திரும்பவும் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது உன் பொறுப்பு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நான் செய்து முடிப்பேன். நிம்மதியாக இரு. உன் துணை வரும் நேரம் எதிர்பார்த்து காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.